நல்ல பெற்றோர் எமக்கு, நல்ல ஆசான் எமக்கு, நல்ல நண்பர் எமக்கு, நற்பரிசை தந்த நல்ல பரமனுக்கு நன்றி சொல்வோம் என்றும். நன்றி, நன்றி, நன்றி. கடமைகள் செய்து உரிமைகள் காப்போம் என்றது வார்த்தையோடு மட்டுமில்லை. அம்மாவுக்கு உதவி செய்கிறது, பாடசாலைக்கு வந்தால் இது எந்த பாடசாலை, எந்த பாடசாலையில் வழியில் ஒரு குப்பை கிடந்தா முந்தைய ஒரு பாடத்திட்டம் இருந்தது. அங்கே வரைக்க வழியில் விளக்கு மாற்ற போட்டு விடணும். அதை கடந்து கடந்து மாணவர்கள் வருவோம். அதை கடந்து கடந்து வந்த மாணவர்கள் படித்ததில் பிரியோசனம் இல்லை.
சுதந்திரம் தனிநபரின் சுதந்திரம் மற்றும் பாதுகாப்பு பெறுவதற்கான உரிமை. சமத்துவம் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று பாகுபாடின்றி நடத்தப்பட வேண்டிய உரிமை. நன்றி.
சுதந்திர மனித உரிமை அமைப்பினர் ஊடாக முன்னெடுத்து நடத்தப்பட்டு வரும் பாடசாலை மட்டங்களில் மனித உரிமை குறித்த விழிப்புணர்வு நிகழ்வானது 2025 ஜூலை மாதம் 25ஆம் திகதி அன்று யாழ் கொழும்புத்துறை இந்து மகா வித்தியாலய பாடசாலையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் எமது சுதந்திர மனித உரிமை அமைப்பின் வடமாகாண பணிப்பாளர் கலாநிதி RM Punniyamoorthy மற்றும் சுதந்திர மனித உரிமை அமைப்பின் யாழ் பிராந்திய ஒருங்கிணைப்பாளர் திரு ஜோசப் பாலா அவர்களும் மற்றும் திரு மதிகரன் அவர்களும் கலந்திருந்தார்கள். இந்நிகழ்வில் மாணவர்களுக்கு கடமையை செய்து உரிமை காப்போம் என்ற தொனிப்பொருளில் மாணவர்களின் கடமை குறித்து விழிப்புணர்வு அளிக்கப்பட்டது. அத்தோடு இந்நிகழ்வில் மரம் வளர்ப்போம் என்ற எண்ணக்கருவில் மரக்கன்றுகள் பாடசாலை வளாகத்தில் நடப்பட்டதோடு வீட்டுத் தோட்ட செய்கைக்கு உற்சாகப்படுத்தும் வண்ணம் மாணவர்களுக்கு வீட்டுத் தோட்ட விதைகளும் வழங்கி வைக்கப்பட்டது.